கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான ஒரு வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் 89வது சங்கீதம் 20வது வசனத்தை 36வது வசனம் பாருங்க. என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த ஸ்தலத்தினால் அபிஷேகம் பண்ணினேன். அதுல 36ல என்ன சொல்றார் பாருங்க, அவன் சந்ததி என்றென்றைக்கு இருக்கும், அவன் சிங்காசனம் சூரியனை போல எனக்கு முன்பாக நிலை நிற்கும். கர்த்தரையே தேடிக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில 4 மணிக்கே எழும்பி வார்த்தையை கேட்க வரீங்க. அதுல ஒரு மகா சொல்வார், நான் 4 மணிக்கு எழும்பி முதல்ல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டு தான் வேற வேலையை செய்வேன். 1 மணி நேரம் தேவ சமூகத்துல உட்கார்ந்துக்கிட்டு தான் வேற வேலை செய்வேன். நான் சொல்றேன், இதே போல காத்திருக்கிற உங்களுக்கு இதுல 89:19 சொல்வார், அவர் தம்முடைய பக்தனுக்கு தரிசனமாகி சகாயம் செய்ய தக்க சௌரியவானை உனக்கு தந்து உன்னை உயர்த்தினேன், தெரிந்து கொள்ளப்பட்ட உன்னை உயர்த்துவேன். உனக்காக ஒரு சகாயம் செய்யக்கூடிய ஒரு மனிதரை அனுப்புவார். தாவீதுக்கு கூட அவர் டிராவல் பண்ணார். தாவீதுடைய ஆயுததாரி சவுலுகிட்ட காப்பாத்தவனை சொன்னா பாருங்க, நான் அவரை வெட்டி போடட்டான வேண்டாம் பாருங்க. அப்படி உதவியாளரை கொண்டு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள் எத்தனை ஆண்டுகளாய் தடைப்பட்டிருந்தாலும், பெரிய எந்த அலுவலகமா இருந்தாலும், அரசியல்வாதியை சந்திக்க போற எங்கேயோ கர்த்தர் உங்க முன்னா போறார். உங்க சந்ததி உங்களுடைய சிங்காசனத்துல நிலைத்திருப்பாங்க. எப்படி யோசேப்பு சிங்காசனத்தில் உயர்த்தப்பட்டானோ, மொர்தெகாய் சிங்காசனத்துல உயர்த்தப்பட்டானோ, தாவீது சவுலுடைய சிங்காசனத்துல தாவீது உயர்த்தப்பட்டாரோ, தானியேல் உயர்த்தப்பட்டது போல உங்களுடைய சந்ததிகள் பெரிய பெரிய சிம்மாசனத்துல இருப்பாங்க. சந்தானங்கள் இருக்கும், தலைமுறை தலைமுறையா இருக்கும். யெகூ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செய்ததால் 4 தலைமுறைக்கு சிங்காசனத்தில் இருந்தாங்க. நீங்க கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிவதால் உங்க சந்ததி 4 தலைமுறைக்கு சிங்காசனத்தில் இருப்பாங்க. எங்கள் நல்ல தகப்பனே, தரிசனமாவேன், நான் உனக்கு உதவி செய்வேன், வலதுபுறம் இடதுபுறம் சாயும் போது வழி இதுன்னு சொல்லி தருவேன், பயப்படாதே, உனக்காக சகாயம் செய்ய தக்க சௌரியமான அனுப்புவேன். உங்க என்ன திருமணம் தடைப்பட்டு போச்சா, அது நடக்குங்க, கர்த்தர் செய்வார். ஆண்டவர் அப்படி எங்களுக்கு சிங்காசனத்துல ஏறி இருக்க பண்ணி ஆண்டவரே அருள் செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.